வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோ என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TOP MOST URGENT வேலைவாய்ப்புகள். திருப்பூரில் குவியும் வேலைவாய்ப்புகள், அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள், அதுவும் TOP MOST URGENT வேலைவாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தோட கடைசி வாரத்தில் நம்ம இருக்கோம். இதில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள், TOP MOST URGENT வேலைவாய்ப்புகள் வந்திருக்கு. இன்றைக்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணால் இன்றைக்கே ஜாயின் பண்ணிடலாம். இன்றைக்கி கால் பண்ணி பேசினா நாளைக்கே வேலை கிடச்சிரும். அந்த மாதிரியான வேலைவாய்ப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Gautam knit garments junior merchandiser. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஜூனியர் மெர்ச்சன்டைசராக இருந்தீங்க, உங்களுக்கு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 22,000 சம்பளம். Order follow up, printing embroidery follow up, senior மெர்ச்சன்டைசரோட இன்ஸ்ட்ரக்ஷனை follow பண்ணுற மாதிரியான வேலைவாய்ப்பு. இந்த வேலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்கள ரோடு இடுவம்பாளையத்தில். சம்பளம் 22,000. இது வந்து TOP MOST URGENT வேலைவாய்ப்பு ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு. அடுத்து அதே நிறுவனத்தில் டாக்குமெண்டேஷன் அசிஸ்டன்ட் இருக்குது. இன்வாய்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி டாக்குமெண்டேஷனில் அசிஸ்டன்ட் ஒர்க்கு சிக்மெண்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி 30 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு 18,000 வரைக்கும் சம்பளம். டாக்குமெண்டேஷனில் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் போதும். மங்கள ரோடு இடுவம்பாளையத்தில் இருக்குது கௌதம் நிட் கார்மெண்ட்ஸ். மிகப்பெரிய யூனிட் இது. இந்த யூனிட்லாம் நீங்கள் டாக்குமெண்டேஷன் அசிஸ்டண்ட்டாக உள்ளே போயிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நீங்கள் மிகப்பெரிய டாக்குமெண்டேஷன் மேனேஜராக இருக்கான வாய்ப்பு இந்த நிறுவனத்தில் பிரகாசமாக இருக்குது. அடுத்து ஃப்ரெஷர்ஸ், எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை, 12,000 14,000 சம்பளம். இல்லை ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசரில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுங்க, ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 18,000 சம்பளம். ஃப்ரெஷருக்கு 2 வகையான சம்பளம் கொடுக்குறாங்க இந்த நிறுவனத்தில். ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில், செக்கிங் லைன்கெல்லாம் பீஸ் கொடுத்துட்டு ப்ரொடக்ஷனுக்குள்ளே பார்த்துக்குவேன், 18,000 சம்பளம். இல்லை அந்த வேலையை சொன்னால் நான் தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்குவோங்க, கார்மெண்ட் ஃபீல்டுக்குள்ளே போகணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது, 12,000 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட, அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. தமிழ்நாடு முழுவதும் இருந்து திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு வரோன்னு நினைக்கிறீங்க. எக்கச்சக்கமான பேர் நம்மளோட ஜிவிஎஸ் கேட்வே வழியாக படிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு வந்து அது வழியாக உள்ளே போய் அதுக்கப்புறம் நம்ம கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கோர்ஸ் படித்து ஜூனியர் மெர்ச்சன்டைசராக, ஜூனியர் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜாக ஆகிட்டுருக்காங்க. அதில் இதுவும் ஒரு வேலைவாய்ப்பு. வந்தீங்கன்னா இந்த வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கோர்ஸ் படிக்கிறனால படிச்சுக்கலாம், இல்லை இந்த வேலையிலேயே நம்ம அனுபவமாகி படிப்படியாக போயிடலாம். எந்த வித கட்டணமும் கிடையாது. ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். கால் பண்ணிங்கன்னா உடனே கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. 9629222277 இதுதான் நம்பர்.
அடுத்த வேலைவாய்ப்பு ரமணி இம்பெக்ஸ். இதுவும் TOP MOST URGENT வேலைவாய்ப்பு. குவாலிட்டி கண்ட்ரோலர் 27,000 சம்பளம், 70 சீட் யூனிட்டு, 5 to 7 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். தங்குறதோட ரமணி இம்பெக்ஸில் குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை, 27,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் எவர் கிரீன் டெக்ஸ்டைல், 22,000 சம்பளம், LRG college, Palladam road. அடுத்து பாருங்கள், எவர் கிரீன் டெக்ஸ்டைலே சீனியர் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம். இதுவும் TOP MOST URGENT வேலை வாய்ப்பு, உடனடியாக ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து எவர் கிரீன் டெக்ஸ்டைலில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் ஃபீமேல் 16,000 சம்பளம், பல்லார் ரோடு, எல்ஆர்ஜி காலேஜுக்கிட்ட. அடுத்து கர்டெக்ஸ் எக்ஸ்போர்ட் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளம், CTC bus depot, Kangi road. Order follow போய் அவுட் சைடு யூனிட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரியான ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு 29,000 சம்பளம். மேல் ஆர் ஃபீமேல் இதில் அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்கள், சிவகுமார் ஹோம்னு சமையல் வேலைக்கு. இந்த மாதிரி சமையல் வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, டிரைவர் வேலை, ஹெல்ப்பர் வேலைன்னு எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது ஜிவிஎஸில். ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும், வேலை தேடுற அத்தனை பேர்த்துக்கும் பயனளிக்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது அப்படின்னா அது நம்ம GVS Jobs YouTube channel தான். கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் 1000 பேர்த்துக்கு மேலே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில் ஒரு செகண்ட் பார்க்கலாம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் கடந்த ஒரு வாரத்தில் எத்தனை பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவங்க வேலை வாய்ப்பை தேடி இருக்காங்க ஸ்க்ரீனில் பாருங்கள், இப்போ வருது பாருங்கள். கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே 1580 நபர்களுக்கு மேலே கம்பெனி நம்பர் வாங்கியிருக்காங்க. 298 பேர்த்துக்கு கம்பெனி மேட்ச் ஆகாமல் அடுத்தடுத்த நம்பர் வாங்கியிருக்காங்க. 744 பேருக்கு இன்டர்வியூ டேட் வாங்கி 145 பேர் நேரில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. 330 பேர் ஃபோனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. 250 பேருக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துட்டாங்க. 104 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. 32 பேர் 3 மாதத்துக்கு மேலே அதே நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடி வேலை முற்றிலும் இலவசமாக. அப்படி உங்களுக்கு மேட்சாக வேலை வாய்ப்பு செட் ஆகலையா, உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை பதிவு உங்களோட டீட்டெயில் ஃபுல்லாக பதிவு செஞ்சுருவாங்க. உங்களுக்கு மேட்சாக தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு வந்தோடனே எதிர்பார்க்குற வேலைவாய்ப்பு எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்களுக்கு தர்றது தான் ஜிவிஎஸோட அடுத்த சேவையே. பாருங்கள், எதிர்பார்த்த வேலையை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தர்றது தான் ஜிவிஎஸ் ஜாப்ஸோட மிக முக்கியமான சேவையே. இதை விட வேறு என்ன வேணும்? எந்த யூடியூப் சேனல் இப்படி நடக்க யோசிச்சு பாருங்கள். அதனால் வேலை தேடுறவங்க, உடனே வேலைக்கு போகணுங்கிறவங்க இன்றைக்கே இன்டர்வியூ போகணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்த வாரத்தில் போகிறது, அடுத்த மாதத்தில் போகிறது, நீங்கள் அடுத்த மாதம் போகிறக்கு ஒரு நாள் முன்னாடி கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டு வச்சுக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கலாம். நிறைய ஃபோன் வருது. அந்த மாதிரி ஃபோன் இந்த யூடியூப் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விஷயம் ஒன்றும் கிடையாது. கால் பண்ணோன்னு கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க இலவசமாக. உங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வேணுமோ அந்த மாதிரியான வேலை. அது எப்படி இத்தனை வேலை ஜிவிஎஸில் இருக்குது டவுட் வரும் உங்களுக்கு. ஏன்னா 15 வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக ஒரு நிறுவனம் இருக்குது. எவ்வளோ பெரிய கஷ்டம்னு யோசிச்சு பாருங்கள். அப்படி இருந்தங்காட்டி தான் திருப்பூரில் மட்டும் 2000 நிறுவனங்கள், 1200க்கு மேற்பட்ட கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி பனியன் நிறுவனங்கள், 800 கடைகள், தமிழ்நாடு முழுவதும் 300லேருந்து 450 நிறுவனங்கள், மொத்தமாக 2500 நிறுவனங்களுக்கு பக்கம் பயன்படுத்துகிற ஒரு வேலைவாய்ப்பு தகவல் மையம் GVS Jobs கடந்த 15 வருஷமாக இலவச வேலைவாய்ப்பு. அதனால தான் எதிர்பார்க்குற வேலை எதிர்பார்க்குற ஏரியாவில் இலவசமாக உங்களுக்கு கிடைக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. இப்போது பார்த்த வேலைவாய்ப்பு மாதிரி எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. கால் பண்ணுங்கள். 90% நீங்கள் எதிர்பார்க்குற வேலை ஜிவிஎஸ்ல இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.